வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. அந்த உண்மை கதையில் அவருடைய அந்த வாழ்க்கையை நம்ம பார்த்துட்ருக்குறோம். வாழ்க வளமுடன் மன்றம், அதில் வந்து ஆழியாரில் போய் பயிற்சிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆசிரியர்களுக்கு கொடுக்கறதற்கு அரசாங்கம் முடிவு செஞ்சுருக்கு. அந்த காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இதை வந்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்போ உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப இவங்க தான் அதை போய் கொடுக்கணும். இவங்களும் அந்த மன்றத்தில் உள்ளவங்களும் சேர்ந்து அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. ஐந்து நாள் பயிற்சி இந்த மாதிரி முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வேறு, சயின்ஸ் அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறதான் நம்மளுடைய கண்ணோட்டத்தில் இருக்குது. உண்மையிலேயே அதை சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம இன்றைக்கி புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக ஒரு வழி சொல்லணும் அப்படின்னா, ஒரு அறையில் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் பார்க்குறதுக்கு, இருளாக இருக்கக்கூடிய அந்த அறையில் எல்லா பொருளையும் பார்க்கணும் அப்படின்னா ஒரு டார்ச் லைட் வச்சுட்டு அடித்து அடித்து பார்த்து எடுக்கிறது அறிவியல். அந்த அறையில் இருக்கக்கூடிய பட்டனை போட்டு அந்த முழு வெளிச்சத்துலையும் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகம். இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டால் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சவால்கள் வராது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது குண்டலினி சக்தி, ஆன்மீக தியானம், இதையெல்லாம் அவங்க வந்து, ஏன்னா அவங்க உடற்கல்வி ஆசிரியர்களை பொறுத்த மட்டும் உடற்பயிற்சி அந்த மாதிரியானதில் கட்டமைக்கப்பட்டவர்கள் அந்த ஆன்மாக்கள். அவங்கெல்லாம் அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பொய், இதெல்லாம் வந்து சும்மா இந்த கதை அந்த கதை, இப்படியெல்லாம் உள்ள சயின்ஸ் படி இது தப்பு அப்படி இப்படின்னு நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் சொல்லி கொடுத்துட்ருக்கிறப்ப கடைசி நாள் அப்போ தான் இவர், ஏன்னா பயிற்சி வந்து இந்த நான்கு நாட்கள்லையுமே அந்த வாழ்க வளமுடன் மன்றத்தினுடைய பேராசிரியர்கள் அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து நடத்திட்டுருக்குறாங்க. கடைசி நாள் இவருக்கான வாய்ப்பு வருது. இந்த ஆசிரியர் தாம்பை எடுத்துகிட்டு வந்து இவர் பேச வரும்பொழுது அப்போ எல்லாத்தையுமே கோடிட்டு அவர் பேசுகிறாரு. அவர் கிட்டத்தட்ட ஆரம்பித்ததுலேருந்து எல்லா நாளும் ஒரு எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, ஆரம்பத்திலேருந்தே ஒரு சலசலப்பு இருந்துச்சு. ஆனால் இவர் ஆரம்பித்த குறுகு நேரத்திலேயே அந்த சலசலப்பே இல்லை, அமைதியாக அதை கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிடம் எந்த ஒரு தடங்களும் இல்லாத வார்த்தைகள் அந்த வெளிப்பாடு இருந்துச்சு. தியானத்தை பற்றி மற்ற எல்லா கருத்துக்களை பற்றியும் வெளிப்பாடு இருந்தது. அது எல்லாருமே வந்து ஏற்றுக்கொள்வதை போலவும் அவங்களால யோசிக்கிற மாதிரியும் அது இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அப்போயிலேருந்து இவருக்குள்ளே ஒரு கேள்வி, ஏன் இதை வந்து மக்கள் எதுக்குறாங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்க, புரிஞ்சுக்கல அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அப்போ அந்த பயிற்சி முடிஞ்சு அதோடு வந்துடுறாங்க. மீண்டும் பள்ளிக்கு வந்து பள்ளியினுடைய வாழ்க்கை, பள்ளியினுடைய அந்த சூழல் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆசிரியர்களுக்கு பள்ளியில் உள்ள ஆசிரியர்களுக்கு கொடுக்கறதுக்கான ஆணை வருகின்றது. அதுபோல் அதை ஏற்பாடு பண்ணுறாங்க. அது ஒரு நடுநிலை பள்ளியில், வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு நடுநிலை பள்ளியில் அந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. அப்படி பயிற்சி வழங்குறப்ப பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் அமர்ந்து அந்த பயிற்சி எடுத்துக்கிறாங்க. இந்த பயிற்சியை கொடுக்கின்றப்ப பார்த்திங்க அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, நிறைய ஆசிரியர்கள் இதை ஏற்றுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஏற்றுக்காதவர்கள் ஏன்னா கடவுள் வழிபாட்டுக்குள்ளே இல்லாதவர்கள், கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இதில் இறைவனை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னாலும் அது ஆன்மீகம் சார்ந்து இருக்குது, அதனால் அதை எதிர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்குள்ளே அப்பையிலேருந்தே வேரூன்றி உள்ள ஒன்று. அவர்கள் உடனே அதை வந்து இதெல்லாம் என்ன பொய்ன்னு சிரிச்சிட்டே அந்த பயிற்சிக்கு இடையூறு தருவது போல் இருக்கிறாங்க. அப்போ இவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்னென்னா, உங்களுக்கு இந்த பயிற்சி பிடிக்கலன்னா நீங்கள் வெளியில் இருந்துக்கோங்க, அவர்கள் வந்து மற்றவர்கள் கற்றுக்கட்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை விடுகின்ற பொழுது, எங்களை வெளியில் போக சொல்கிறதுக்கு நீ யார், நீ ஏன் வெளியில் போக சொன்னா அப்படின்னு அந்த ஒரு அங்கே ஒரு பிரச்சனை சவால் அவர்களுக்கு வருகிறது. மற்ற ஆசிரியர்கள்லாம் அவர் என்னங்க அப்படிலாம் சொல்லலை, இல்லை உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் வெளியில் இருங்கன்னு தானே சொன்னார், நீங்கள் வெளில போ அப்படின்னு தான் சொன்னார், அப்படியாக்கும் அப்படியாக்குன்னு அது ஒரு பெரிய அளவில் ஒரு சலசலப்பை உருவாக்குனுச்சு. அப்போ இன்னும் நம்முடைய பக்குவ நிலையை அதிகப்படுத்திக்கணும், இந்த மாதிரியான மக்களும் அந்த கூட்டத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை. இன்றைக்கி பார்த்தீங்க இல்லையா, நம்ம ஒரு நல்ல ஒரு சம்பவத்தை சொல்ல போகும் பொழுது நம்ம வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது சில வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்திட்டுனாலோ அல்லது வந்து அந்த வார்த்தைகள்னால் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டதுனாலோ அதற்கான எதிர்ப்புகள், அதாவது நீங்கள் நல்லதே சொல்ல போனாலும் அந்த எதிர்ப்பு வந்து வேறு மாதிரி அதை கொண்டு போயிடும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு பச்சாத்தாபம் மற்றவர்களுக்கு அது அது வசதியாக அமைஞ்சிடும். அந்த மாதிரியான சூழலில் இவர் அதை தெரிஞ்சுக்கிட்டார். அப்போ அந்த பயிற்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக இன்னும் மற்ற ஆசிரியர்கள்லாம் பண்ணுறாங்க. அடுத்த பேட்சில் எல்லாருமே ரொம்ப நல்லா கற்றுக்குறாங்க, இது நல்லா இருக்குது அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. அந்த தியான முறைகள் எல்லாத்தையுமே இவர் கற்றுக் கொடுக்குறாரு. இது அது ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கு கொண்டு போவதற்குள்ளே இந்த திட்டத்தை நமது அரசாங்கம் நிறுத்திட்டாங்க. அப்போ மாணவர்களுக்கு அது வழங்குறதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா அந்த திட்டம் அப்படியே மாறி போச்சு. இருந்தாலும் இவருக்கு இவர் எடுத்துக்கிட்ட அந்த பயிற்சி, தான் வந்து கற்றுக்கிட்ட அந்த பயிற்சியை தொடர்ந்து தானும் செஞ்சு பார்த்துட்டே இருக்கார். மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த நிலை, நிறைய அது சார்ந்த புத்தகங்களை எல்லாமே அங்கே வாங்கின எல்லா புத்தகங்களையுமே படிக்கிறாரு. எல்லா புத்தகங்களையும் படித்து ஓ இந்த அதை பற்றிய கூடுதல் தகவல்கள் அவர் தெரிஞ்சுக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மன்றத்தில் உள்ளவங்களுடைய செயல்பாடுகள், இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க இவங்க கூட இருக்கிறாங்கல்ல, அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் கையாளக்கூடிய விதம், இதெல்லாம் இவர்களுக்குள்ளே என்ன ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இது குறித்து இன்னும் கூடுதலான ஒரு புரிதல் நமக்கு வேணும் அப்படின்னு நிலை வருது. இப்போ இந்த மாதிரி அவங்க வந்து அங்கே வாழ்ந்துட்டுருக்கிற அந்த சூழலில் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கான திருமணம், அதாவது இந்த திருமணத்துக்காக பெண் பார்க்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிருக்குது. அப்போ எல்லாருமே அதுக்காக பார்த்துட்ருக்குறாங்க. இவருடைய கூட இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் இவர்களுக்கான அந்த உதவியை இவங்களும் பண்ணுறாங்க. யாரெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களே ஒரு நல்ல நபர், நமக்கு நமக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு சம்மந்தமாக நல்ல ஒரு பொண்ணாக இவங்களுக்கு வந்து நம்ம சொல்லிவிடணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நிறைய தேடுதல் நடந்துகிட்டே இருக்குது. இந்த சூழல் அப்படியே அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது. சரிங்களா? அப்போ ஒரு நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணை வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த பெண் வந்து நீங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு வந்தால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அவர் வந்து வேணாம், ஏன்னா என்னுடைய கல்வித் தகுதிக்கும் அவங்க கல்வித் தகுதியும் கொஞ்சம் மாறுபாடு இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. இருந்தாலும் அவங்களாம் ரொம்ப நெருங்கிய அந்த ஆசிரியர்கள் சொல்லும் பொழுது சரி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இவரோடு கூட இருந்த இவருடைய நண்பர், அவரும் ஆசிரியர் தான், அவரும் சொல்லும்பொழுது சரி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இவங்களுடைய பெற்றோர்கள், இவருடைய அதாவது தாய் மட்டும்தானே, தாய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த காலகட்டத்துக்குள்ளே வந்து இவர் இந்த இந்த ஸ்டேஜ் வர்றதுக்குள்ளே அவருடைய ஒரு தங்கச்சிக்கு திருமணம் முடிச்சிருக்கார். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த முதல் தங்கச்சிக்கான திருமணத்தை இவருடைய தலைமையில் இவரே நின்று அந்த இதை ஒரு அப்பாவுடைய ஸ்தானத்தில் இருந்து அந்த திருமணத்தை முடிச்சிருக்காரு. அதுக்கு அவங்களுடைய சொந்தங்கள்லாம் பக்கபலமாக எல்லாருமே இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில் இவருக்கான திருமணத்திற்கும் பொழுது அதை வந்து நம்ம போய் பொண்ணு பார்க்குறோம் அப்படின்னா நீ வந்து முடிவாக சொல்லு, அது ஓகே அப்படின்னா பார்க்க போகலாம், ஏன்னா நம்ம போய் பார்த்துட்டு பிடிக்கல பொண்ணு பிடிக்கல அப்படின்றத சொல்லக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த தாயினுடைய உள்ளம் வந்து ஒரு பெண் பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த பெண் வீட்டுக்கோ அல்லது மற்றவங்களுக்கு ஒரு இதை த தர்ம சங்கடம் கொடுத்துடக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க நினைக்கிறாங்க. பெரிய அளவில் இன்றைக்கி நம்ம எல்லாருமே சொல்ல முடியாது நடுத்தர வர்க்கம் அப்படின்னு. நடுத்தர வர்க்கம் அப்படிங்கிற ஒன்றே கிடையாது. ஒன்றாக பணக்காரர்கள் இல்லைன்னா ஏழை அப்படின்றது தான் சொல்லணும். நாமெல்லாம் தான் அந்த ஏழைன்னு சொல்கிறது பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நடுத்தர வர்க்கம் அப்படிங்கிறத ஒன்று உருவாக்கி வச்சுருக்கிறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இவங்களும் ஏ ஏழ்மைப்பட்டவர்கள்னு தான் சொல்லணும். ஏன்னா பண வசதியில் பெரிய வசதி கிடையாது. அவங்க பார்க்க போகிறதும் கொஞ்சம் இவங்களோட கொஞ்சம் நல்லா இருக்காங்க, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம சொல்லணும். அந்த இடம், அந்த அவர்களுடைய வசதிகள் வந்து இவர்களுடைய கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. அப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ஒரு நாள் வர்றாங்க. எல்லாருமே இவங்க அம்மா, அவங்க தாய் மாமன் இவர்கள்லாம் வர்றாங்க. போய் பார்க்கும் பொழுது இவருக்கு வந்து சில விஷயங்கள் வந்து பிரபஞ்சத்தில் இவருக்கு ஆல்ரெடி இவருடைய மனசுக்குள்ளே இந்தந்த விடயங்கள்லாம் இருந்தால் நமக்கு அது ஓகே அப்படின்னு தோணுது. அதெல்லாம் ஓகே அப்படின்றது இவர் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தது, ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தது. ஒரு உருவ அமைப்பில் இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒன்று, அதுவும் அங்கே இருக்கிறதுனால சரி இது ஓகே தான் அப்படின்னு சொல்லி இவங்க அறிவிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து இவங்க அறிவிச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ரொம்ப நாள் அவங்க எடுத்துக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட இவர் ஆழியார் போவதற்கு முன்னாடி இந்த நிகழ்வு நடக்குது. அதுக்கப்புறம் தான் இவர் ஆழியார் போகிறாரு. அதுக்கப்புறம் நம்ம நிறைய நிகழ்வுகளை பார்த்துட்டோம். இந்த சூழலில் இவங்களுடைய திருமணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது முடிவாகி பிப்ரவரி அப்படின்ற அளவில் அவங்களுடைய திருமணம் நடைபெறுதுங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பொருத்தம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. இவருக்கும் ஓகே, நல்லா ஒரு பொருத்தம், நமக்கு விரும்பின மாதிரி ஒரு நல்ல மனைவி. இவருடைய விருப்பம் எல்லாமே என்னென்னா அன்பு, பாசம், நம்முடைய குடும்பம் எல்லாருமே ஒன்றா இருக்கணும், அந்த உறவுகள் மேலே ஒரு அன்பாக இருக்கணும், எல்லாருக்கும் வந்து நம்ம கூட வந்து ஒத்து போகக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய எண்ணம். அது அது மாதிரி இருந்துச்சா இல்லை அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நாளை பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.